வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாசி மக நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். மகம் ஜெகம் ஆளும் என்பது பழமொழி. சிம்ம ராசியை சேர்ந்த இந்த நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சூரியன் என்பதால் இந்த நட்சத்திரத்துக்கு ஆளுமைத்தன்மை அதிகம். மகம் என்பது கேது நட்சத்திரம் ஆகும். மோட்சகாரகன் எனப்படும் கேதுவின் மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மாசி மகம் அன்று சிவபெருமானையும் ஸ்ரீ விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினால் சகல நன்மைகளும் பெற்று வளமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன்கிழமை மார்ச் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து பூஜைகளை மேற்கொள்ள உகந்த நேரம், அதாவது மகம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் அதிகாலை இரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மார்ச் பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிடங்களில் நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் மார்ச் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாசி மக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.